ஓம் சரவண பவ அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆத்திய சுவரணக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு சனிப்பெயர்ச்சி பலன்கள் சனிப்பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன ராசிக்காரர்கள் வந்து ஒரு மகத்தான வாழ்க்கையை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க சந்திக்க போகிறாங்க எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு சிறப்பான மாற்றங்கள் இந்த காலகட்டம் சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசியையும் இர கடப்பதற்கு இரண்டரை வருடங்கள் எடுத்துக்குவார் அந்த காலகட்டங்களை எப்படி இவங்க வந்து இவர் வந்து பலன் கொடுக்க போகிறாரு ஏன்னா சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் அப்படின்னு ஒரு சொல் வேற கேட்டிருக்குறோம் எப்படி அதை சொல்கிறாங்க அப்படின்னா சனி ஸ்லோவான கிரகமாச்சம்மா அப்புறம் கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு வேற இங்கே வந்து ஒரு கேள்வி தொக்கி நிற்கிதே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி ஸ்லோவான கிரகம்தான் ஆனால் அவர் வந்து பத்து பதினொன்று சக்கரத்தின் இரண்டு வீட்டுக்கு சொந்தக்காரர் பத்து என்பது நம்மளுக்கு வந்து அது ஒரு ஸ்திர ராசி ஒரு வலிமையை நிறைந்த ஒரு கடினமான பாறை ராசி அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ அந்த இடத்துல வந்து நம்ம கடுமையான உழைப்பை போடும்பொழுது சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு காற்று ராசி லாபஸ்தானம் நிற்கிது அப்போ லாபம் நிச்சயம் உண்டு கஷ்டப்பட்டு உன் உடம்பில் இருக்கக்கூடிய வியர்வை வெளிவரும்பொழுது உனக்கு லாபம் அதிர்ஷ்ட காட்டாக உங்களுக்கு அடிக்கும் அப்படின்ற வந்து நம்மளுக்கு ஜோதிட விதிகளே நம்மளுக்கு அழகாக சொல்லிவிடும் அப்படின்னு சொல்லலாம் இப்போ வரக்கூடிய சனிப்பயிற்சி வந்து நல்ல சிறப்பான சனிப்பயிற்சி நம்மளுக்கு காற்று ராசிக்கு கும்ப ராசி மூலத்திரிகோண பலம் அடைவார் அந்த ராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் என்னென்ன ராசிகளுக்கு எப்படிலாம் வந்து சிறப்பாக கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஆறு ராசிக்கு அட்டகாசமான பலன்களை வந்து அவர் அள்ளி தர காத்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் கும்ப ராசி லக்னத்திற்கு இந்த சனிப்பயிற்சி ஜென்மசனியாக வரப்போகிறார் அம்மா ஜென்மசனி வந்தால் தலையில் ஒரு பெரிய பாரம் வைத்த மாதிரி இருக்குன்றாங்களே நாங்கள் எப்படி வந்து சிந்திக்க போகிறோம் ஏற்கனவே எங்களுக்கு ரெண்டில் ராகு நாங்கள் ஏற்கனவே ரொம்ப ஜாஸ்தி பேசுவோம் இப்போ அதிகப்படியாக பேசுவோமா எட்டில் கேது அப்புறம் குருவும் வந்து இப்போ மூணில் இருக்கிறார் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போ வக்ர நிவர்த்தியும் நம்மளுக்கு ஆகிடுவார் அதற்கப்பறம் குரு வந்து எங்களுக்கு நான்காம் இடத்துக்கும் சென்றுடுவார் இந்த சனிப்பயிற்சி எங்களுக்கு எப்படிமா இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப வந்து சனின்னு யாருமே வந்து உழைக்க முற்படும்பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு யோசிக்கக்கூடிய தன்மையை வந்து அங்கே குறைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து குரு சனி பார்வை இருக்குது இந்த நாலு மாத காலத்துக்கு அதனால் சீக்கிரமாக சிறப்பாக விரைந்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான ஒரு திட்டங்களை வந்து போட்டுக்கொள்ள நீங்கள் ஆயத்தம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வந்து தான் தொழில் புதுசாக தொழில் செய்தால் வருமானம் உண்டுன்னு சொல்லுது முதலீடுகள்லாம் எங்கேயும் போய் பெருசாக போட்டுறாதீங்க வார்த்தைகளை குறைத்து கொள்ளுங்கள் மூன்று குரங்கு பொம்மை சொல்லிவிடுவேன் கண்மூடி மூடி வாய் மூடி அதை எடுத்துகிட்டு வந்துடணும் இன்னும் சதய நட்சத்திரக்காரர்கள்லாம் கேட்கவே வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அது எப்படி தான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கோ இது கோபம் இப்போ எப்படி வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது சனி ஆன உடனேயே உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு மன அழுத்தம் தாக்கங்கள் எல்லாமே இருக்கும் சனி வந்து சா வந்துட்டாலும் என்னவோ நம்மளை செயல்பட முடியாமல் அப்படி எப்படி திரும்ப முடியாமல் ஒரு தலையில் பெரிய ஒரு பாறாங்கல்ல வச்சால் எப்படி ஒரு இது இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இந்த காலகட்டம் இறைவனையும் நல்ல ஆலோசனை சொல்பவர்களையும் துணைக்கு வைத்துக் கொள்ளுங்கள் உடல்நிலை கனம் வேணும் ரொம்ப யோசனை பண்ணிங்கன்னா கான்ஸ்டபேஷன் பிரச்சனை வந்துடும் நம்மளுக்கு மலச்சிக்கல் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு கழிவு வெளியே போனால் தான் நம்ம உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் ஈரநரி ட்ராக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள் ஒரு சிலருக்கு பல்லு வலி இருக்கிறது இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகள் எந்த இப்போ வந்து ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே ஒரு நாற்பத்தைந்து வயதுக்குள்ளேருந்து ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கவங்களுக்கெலாம் ரெண்டாவது ரவுண்டு இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் சமாளித்து கொண்டு வந்துடுவீங்க ஏன்னா ஆரம்ப தசையில் இருக்கிறவங்க மாணவர்கள் வேலைக்கு போகிறவங்கள்லாம் வேலை விஷயத்துலையும் படிப்புலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு நம்ம காசி கயான் யாத்திரை செல்வது அங்கே போய் இவன் கர்மாக்களை தீர்ப்பது உங்களுடைய வம்சாவளி பித்திரு சாபங்கள்லாம் இல்லாமல் அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடியவர்களுடைய பாதையை வந்து கிளீன் பண்ணி தருவது அதுதான் நான் சொல்லுவேன் ஏன்னா அந்த பித்திரு தோஷமெல்லாம் வந்து உயிரோடு இருக்கும்போது நம்ம தாய் தகப்பனை வந்து சரியாக கவனிக்காத நிலை தான் அப்படின்னு சொல்லியாச்சு அப்போ இருக்கும் தாய் தகப்பனை வந்து நம்ம கவ சரியாக பா பாதுகாக்கணும் சனியே என்ன சொல்கிறாரு சனீஸ்வரன் வந்து ஒரு பா சார்ஜ் வந்து ஒரு இடத்த எடுக்கிறாருன்னா நீ உழைக்க முற்பட்டுடு உழைத்து உடம்புல இருந்து வேர்வை வந்துருச்சுன்னா உனக்கு வெற்றி நிச்சயம் இதெல்லாம் வந்து முருகப்பெருமான் வந்து நம்ம சூரசம்ஹாரத்தில் வந்து நமக்கு உணர்த்துறாரு இப்போயும் அவர் வேல் வாங்கினார்னா இறைவன் இருக்கிறாரா என்பதற்கு அது ஒரு சாட்சி அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இன்றைக்கும் வேல் வாங்கின விழா நடந்த பிறகு வேல் வாங்க வைபவ விழா நடந்த பிறகு அவர் வந்து மண்டபத்தில் வச்சாங்கன்னா இன்றும் அவருக்கு வேர்த்து கொட்டுகிறது அதுக்கு பின்புதான் அவர் வெற்றி என்ற கனியை பறிக்கிறார் மறுநாள் ஜெயந்தி வீரனாக அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் கும்பராசி அன்பர்கள் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு பஞ்சகாசங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு பதிவின் இறுதியிலையும் சொல்கிறேன் அந்த பஞ்ச கவசங்களை பின்பற்றுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் ஏழை எளியவருக்கு நிறைய தான தர்மங்கள் உங்களால் இயன்றதை பண்ணுங்கள் இறைவன் மட்டும்தான் இப்போ இந்த காலகட்டம் உங்களை வழிநடத்தக்கூடியவர் வண்டி வாகனங்களை செல்கிறது கீழே ஒன்று தான் சிராப்பு காயம் வந்துச்சு மாணவர்கள்லாம் அந்த சாகசம் பைக்கிலெலாம் காட்டிங்கன்னா உங்கள் சாகசத்தை வந்து அங்கே தான் பார்க்கணும் அதெல்லாம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துருங்க இதெல்லாம் எழுந்திருப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சனிப்பயிற்சியில் நல்ல பலன்கள் இருக்கவங்களும் இல்லை கம்மியாக பலன் நடக்கப் போகுது அப்படின்றவங்களுக்கும் உங்கள் தசா புத்திகள் தான் இதில் சொல்கிற பலங்களே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துருமா அப்படின்னு உங்களுக்கு ஐயமோ சந்தேகமே வேணாம் தசா புத்திலாம் சிறப்பாக இருக்குது கிரகங்களும் அமைப்பு சரியாக இருக்குன்னா உங்களுக்கு அதிகமான பலன்களே நடைபெறும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு எதை தர பாக்கியதப்பட்டிருக்கு அது உங்களுக்கு திருமணம் பொருளாதாரத்துக்காக வந்து ச திருமணத்திற்காக செயல்பட போகுதா இல்லை பொருளாதாரத்துக்காக செயல்பட போகுதா உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நம்ம தள்ள தெளிவாக அறிந்து கொள்ளலாம் மேலும் இந்த சனிப்பயிற்சி நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ இலவத்து தலைமுறைக்குரிய பாவங்களை நீங்க சனியே ஒரு கர்மா காரகன் தான் சனி குரு வந்து நம்மளுக்கு வந்து கர்ம கிரகங்களே சனி குரு ராகு கேது அப்போ ஒரு வயிற்றுக்கு உணவிடும் பொழுது அங்கே உங்க கர்மாக்கள் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியாச்சு சர்ப வழிபாடு செய்வது ராகுகால நேரத்தில் துர்கையை வழிபடுவது விநாயகர் வழிபாடு பன்னெண்டு ராசிக்காரர்களும் செய்யணும் தடைகளை உடைத்து குடைப்பதற்கு அதே போல் இப்போ உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய விஷயங்களில் பன்னெரண்டு ராசிக்காரர்களும் திட்டங்களை போட்டு நீங்கள் என்னென்ன உழைக்கிறீங்களோ உங்கள் உழைப்புக்கான பலன்கள்லாம் அடுத்த ஒன்றரை வருடத்துக்கு எல்லா ராசிக்கும் கிடைக்கும் வழக்கு சார்ந்த விஷயங்கள் அதே போல் ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு எப்பயும் வந்து நேர்மையான வழியில் போகும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நல்லவரும் கிடையாது அவரை மாதிரி கடுமையான மனம் கொண்டவரும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதனால் அன்பர்கள் வந்து இந்த சனிப்பயிற்சி காலகட்டங்களில் திருநள்ளாறு குச்சானாறு திருக்கொல்லிக்காடு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதுடன் அருகில் இருக்கிற ஆலயங்களுக்கும் சென்று தீபமேற்றி முயற்சி வழிபடலாம் திருப்பவும் அதான் சொல்கிறேன் நிறைய தான தர்மங்கள் வந்து பண்ணுங்கள் முடிஞ்சவர்கள் வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது இல்லை உங்கள் ஊர்லேயே நம்மளுக்கு எங்கள் ஊரில் இருக்க மலையை சுற்றி வரும் பழனி மலையை சுற்றி வர முடியுன்றவங்க தாராளமாக செய்யலாம் முருகன் வழிபாடு செய்யணும் கலியுக கந்த கலியுக தெய்வமான கந்த கடவுள் முருகனை வந்து வள்ளி தேவையானை சமேதரா இருக்கக்கூடியவரை வணங்கும் பொழுது நம்மளுக்கு மும் மூன்று சக்திகளுடைய பலனை நம்மளுக்கு கிடைச்சிடும் நான் நிறைய பதிவு சொல்கிறத திருப்பியும் உங்களுக்கு இங்கே வ வலி ஊட்டுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறான் வள்ளி வந்து நம்மளுக்கு இச்சாசக்தி நம்மளுக்கு வந்து தேவையானை வந்து கிரியாசக்தி வேல் வந்து ஞானசக்தி ஒரு செயலை செய்யணும் ஒரு செயலை வந்து அடையணும் அப்படின்ற ஒரு ஆசையை கொடுக்கக்கூடியதான் தான் இச்சாசக்தி அந்த செயலுக்கான மூலப்பொருட்கள் அதை செல்லக்கூடிய வழிமுறைகளை சொல்லுவது தான் வந்து நம்மளுக்கு கிரியாசக்தி நம்மளுக்கு ஞானசக்தி எப்படியாது எந்த காலத்தில் எப்படி அந்த செயலை செஞ்சால் அந்த செயல் சிறப்பாக முடியும் என்பது தான் அந்த ஞானசக்தி அப்போ எந்த ஒரு செயலை செய்வதற்கும் நமக்கு ஞானசக்தி சிறப்பாக வழிப செயல்படணும் நம்மளுக்கு வந்து நம்ம கர்மா வழிபடுனாலே நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் இதெல்லாமே சிறப்பாக நேர்மறை எண்ணங்களாக இருக்கணும் அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்நாளில் வந்து வெற்றியை மட்டுமே பின்பற்றணும் எப்போ இக்கட்டான சூழ்நிலையிலும் நான் சொல்லிட்டேன் தசாபுதெல்லாம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்கெல்லாம் இறைவனை மட்டும்தான் இந்த காலகட்டம் குறிப்பாக இந்த கும்பராசி மீனராசி அதே போல் அதுக்கடுத்து வர்றவங்க வந்து இந்த கடகராசி அதுக்கப்புறம் தான் விருச்சகராசி இந்த கும்பராசியும் மீனராசியும் இறைவனை வழனும் இது சிம்மராசி ராசி சிம்ம ராசி லக்னமாக இருந்து கும்ப ராசியாக இருந்தாலும் இல்லை கும்ப லக்னமாக இருந்து சிம்ம ராசியாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அதிகம் இவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறது உங்களுக்கு நினைவில் ஊட்டுறதுக்கு தான் அதனால் நம்மளுக்கு ச சனி சந்திரன் ராகு கேது செவ்வாய் இது புத்தி அந்திரங்கள் நடத்துக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் திருநீர் இல்லாமல் இருக்காதிங்க இந்த கிரகங்கள் வந்து நம்மளுக்கு தொல்லைப்படுத்தாமல் இருக்கணும்னா இறைவன் மட்டும்தான் இந்த காலகட்டம் யாரையும் நம்ம துணைக்கி வச்சக்கூடாது நண்பன் இது எதிரின்னு ஏன்னா நேரம் நல்லா இல்லைன்னா நண்பனே நம்மளுக்கு எதிரி ஆகும் இறைவன் ஒருவனை மட்டும் உன்னை விட்டால் என்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை நான் ஈர்க்கக்கூடியது அன்பானவர்களையும் நல்லவர்களையும் மட்டுமே ஈர்க்கணும் எனக்கு எல்லா தேவைகளையும் நான் நல்லபடியாக பூர்த்தி செய்து கொடுப்பா எனக்கு எது நல்லதோ அதை நிறைவேற்றி கூடிய இறைவான நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்யும்போது நம்ம வாழ்நாளில் எந்த நிலையிலையுமே நம்ம வந்து தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் கலந்து வந்துடலாம்